ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வச்சு நம்ம இப்போ ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வச்சு இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது ட்ராகன் ஃப்ரூட்டை நல்லா மேல் தோலை சீவிட்டு கொஞ்சம் உள்ளே வந்து நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மேலே இருக்க பார்ட்டு ரோஸ் கலரில் இருக்கிற அந்த பார்ட்டை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம இதுக்குள்ள வந்து கலர் வந்து இதுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு கொடுக்க போகிறோம், நேச்சுரல் கலரு. இப்போ இதை வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே உள்ள பார்ட்டை தனியாகவும் அந்த மேலே உள்ள தோலை வந்து தனியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நேச்சுரலாகவும் இருக்கக்கூடியது. இப்போ இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கடையில் கிடைக்கும் அகர் அகர்னு. இது கடல் பாசி, இது சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து நான் அந்த தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கிறணும். நல்லா வெந்து அது கரைஞ்சி போகணும். கரைஞ்சி போகணும் கரைஞ்சி போகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து இந்த டிராகனோட தோலை வந்து இந்த அகர் அகர் கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து அந்த சா அந்த ஜூஸை வந்து ஊற்றிக்கோங்க. டிராகனோட அந்த தோலோட ஜூஸை ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நேச்சுரல் கலர் வந்துருச்சு. இந்த கலரே வந்து இந்த டிஷ்ஷுக்கு போதுமானது. இதில் வந்து இப்போ நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு நிறைய தேவைப்படும்னா உங்களுக்கு நான் நிறைய சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து நல்ல ஒரு ஒரு திக்கு பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். இப்போ வந்து ட்ராகன் ஃப்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம வந்து அதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் அந்த பாத்திரத்திலே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு அழகான ஒரு நல்ல ஒரு அழகான சைஸில் வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ணிவிட்டு இதை ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்ட பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பீஸ் போட்டு கட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. புதுவிதமாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.